பிரியமானவர்களே, மறுபடியும் இந்த வீடியோ மூலம் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து டிசம்பர் 25ஆம் தேதி தான் பிறந்தாரா? அதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது? நாம் கிறிஸ்துமஸ் பண்டிகையெல்லாம் கொண்டாட சொல்லி பைபிள் எங்கேயாவது போட்டிருக்குதா? அப்படிலாம் கேள்விகளை கேட்குறாங்க. இந்த மாதிரி கேள்விகளுக்கு நான் பதிலை கொஞ்சம் சுருக்கமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பொதுவாக உலக வரலாற்றில் கான்ஸ்டன்டைன் என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னன் ரோமில் ஆளுகைக்கு வருகிறார். அவர் ஆளுகைக்கு வரும் முன்பதாகவே ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறார். அவர்தான் கிறிஸ்தவத்தில் பல்வேறு மாற்றங்களை உருவாக்கினார். ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள், கிறிஸ்தவர்கள் சட்டப்பூர்வமாக திருமணம் செய்கிற காரியங்கள், இன்னும் நிறைய காரியங்களை அவர் கொண்டு வந்தார். அதில் சில காரியங்கள் இன்றைக்கு ஒத்து வரக்கூடியதாக, அதில் சில குறைபாடுகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கிற தருணத்தில் இந்த டிசம்பர் 25ஆம் தேதி அவர் ஆளுகைக்கு வருவதற்கு முன்பதாக பேகன் காட் ஒர்ஷிப், அதாவது ஒரு பாகால் என்று சொல்லக்கூடிய, தமிழில் பாகால்னு பைபிளில் வாசிக்கிறோம், அதுபோல் ஒரு விக்கிரக தேவதனுடைய பண்டிகை காலமாக அந்த நாளிலே கொண்டாடப்பட்டு வந்திருக்கிறதாக வரலாற்று ரீதியாக சொல்லப்படுகிறது. அப்படி அவர் கொண்டாடும் போது இந்த ரோமில் இவர் வந்த உடனே ஒரு விக்கிரகத்திற்கு இப்படி ஒரு பண்டிகை இவ்வளவு சிறப்பாக கொண்டாடுறாங்களே, நம்ம வாழ்க்கையை மாற்றினவரே ஆண்டவர் இயேசு தான், அவருடைய பிறப்பின் நாளை நம்ம ஏன் ஒரு சிறப்பான பண்டிகை நாளாக நியமிக்க கூடாதுன்னு சொல்லி அவர்தான் தன்னுடைய ஆளுகை நாட்களிலே டிசம்பர் 25ஆம் தேதியை கிறிஸ்து பிறந்த நாள் என்று அறிவித்ததாக வரலாற்றிலே சொல்லுகிறார்கள், சில ஆதாரங்களோடு கூட. அதன் பின்புதான் அதை பின்பற்றி திருச்சபை கிறிஸ்துமஸ் நாளை டிசம்பர் 25ஆம் தேதியாக கொண்டாட ஆரம்பித்தது என்று சொல்லப்படுகிறது. கிபி 535வது ஆண்டுகளிலே தான் அவர் இப்படிப்பட்ட முடிவை எடுத்தார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதற்கு பின்புதான் திருச்சபை கொண்டாட ஆரம்பிக்கிறது. ஆக ஏறக்குறைய 1500 வருடங்கள் இப்படித்தான் திருச்சபை கொண்டாடி வருகிறது. இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில உலகமெல்லாம் எல்லா சபைகளும் இணைந்து ஒரே நாள் கிறிஸ்தவர்களுடைய பண்டிகை நாள், இயேசுனுடைய பிறப்பின் பண்டிகை நாள் டிசம்பர் 25 என்று ஆசரித்து வருகிற சூழ்நிலையில திடீரென அவர் அன்றுதான் பிறந்தாரா இன்று பிறந்தாரா என்று கேள்விகளை எழுப்பி அது கிறிஸ்தவத்துக்குள்ளே ஒரு குழப்பத்தை உண்டாக்கும் என்பதற்காக இதை சிலர் ஆயுதமாக பயன்படுத்துகிறார்கள். கிறிஸ்துவை நம்பாதவர்கள், கிறிஸ்தவ மார்க்கத்துக்கு விரோதமாக செயல்படுகிறவர்கள் கிறிஸ்தவருடைய ஒற்றுமையை குலைக்கணும். உலகம் முழுவதும் ஒரே நாளில் கொண்டாடி அவங்க எல்லாம் ஒரே இயேசுவை ஆராதிக்கிறாங்க. அப்போ அவனுடைய அஸ்திவாரத்தை அசைக்கணும். அப்போ பிறப்பின் நாளிலே சந்தேகத்தை உண்டாக்கி நம்ம இப்படிப்பட்ட காரியத்தை செய்யணும்னு சொல்லி அவங்க முயற்சி செய்கிறாங்க. அதனை கேட்டுக்கொண்டு சில கிறிஸ்தவர்கள் கூட பல ஊழியர்களும் கூட நாம அந்த நாளில் கொண்டாடக்கூடாது, அவர் அன்னைக்கு பிறக்கலை என்று அவர்கள் பல காரியங்களை பேச ஆரம்பித்திருக்கிறார். நான் என்ன சொல்கிறேன், திருச்சபை சுமார் 1500 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த பண்டிகை நாளை நியமித்து அதை ஆசரித்து வரும்போது ஏன் திடீரென குழப்பத்தை உண்டாக்க வேண்டும்? இங்கே இன்னொரு கேள்வி நான் அப்படிப்பட்டவர்களை வைக்க விரும்புகிறேன். அதாவது 1500 வருஷத்துக்கு முன்பதாகலாம் அவரவருடைய பிறந்த நாளை கண்டுபிடிப்பதே மிக சிரமமான காலம். குறிப்பாக இப்போ நம்ம தாத்தா பாட்டிமார் காலத்தில் பாருங்க, நீங்கள் எப்போ பிறந்தீங்க அப்படின்னு கேட்டு பாருங்க, குத்து மதிப்பாக ஏதோ சொல்லுவாங்க, இத்தனை வயசுன்னு சொல்லுவாங்க. பிறந்த நாள் கொண்டாடுறதெல்லாம் இப்போ தான் வந்திருக்கிறது. இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு தான் பிறந்த நாள் தெளிவாக சொல்ல முடியும். பிறந்த நாள் என்றால் தெளிவாக தெரியும். அதனால தான் இப்போ அரசாங்கம் சில கணக்கு வழக்குகள் கேட்கும்போது அப்பா வயசு என்னன்னா ஒரு 80 இருக்குய்யா, ஒரு 75 இருக்குய்யா என்று சொல்லுகிறோம். அப்போ நம்ம தாத்தா காலத்திலே பிறந்த நாளை கண்டுபிடிக்க முடியல, 1500 வருஷத்துக்கு முன்பதாக உள்ளது அது கண்டுபிடிக்க முடியுமா? சரி, அரசாங்கம் சட்ட ரீதியாக திருச்சபைகள் எல்லாம் ஏற்றுக்கொண்டு ஒரு நாளை நியமித்திருக்கிறது, அதிலே நாம் ஏன் குழப்பத்தை உண்டாக்க வேண்டும்? அப்போ இதன் நோக்கம் என்ன? கிறிஸ்தவத்தை பிளவுபடுத்த வேண்டும். அவை அதற்கு நாம் இடம் கொடுத்துடக்கூடாது. அது அவர் அன்னைக்கு பிறந்தாரா அடுத்த நாள் பிறந்தாராங்கிற ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் என்ன சொல்கிறேன், இயேசு பிறந்தார் அல்லவா? அவர் பிறந்தது உண்மைதானே. பிறந்தார், வாழ்ந்தார், அற்புதம் செய்தார், அவர் மரித்தார், உயிரோடு எழுந்தார், எல்லாவற்றுக்கும் ஆதாரம் இருக்கிறது. பிறந்தது உண்மைதானே. அப்போ ஒரு நாளை திருச்சபை ஒழுங்கு செய்து அதை கடைபிடித்து வருகிறது என்றால் அதை ஆசரிப்பதில் என்ன தவறு என்றுதான் எனது கருத்து. ஆகவே குழப்பத்தை உண்டாக்குறவர்களுக்கு நாம் இடம் கொடுக்க கூடாது பிரியமானவர்களே. ஆகவே இதை நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே திருச்சபை ஆசரிக்கிற அதே நாளின்படி நாம் தொடர்ந்து ஆசரிப்போம். சரி, இப்படி அந்த நாள் இல்லைன்னு சொல்றவங்களுக்கு நான் இன்னொரு கேள்வியும் கேட்க விரும்புகிறேன். அப்ப என்றைக்கு பிறந்தார் நீங்க சொல்லுங்க ஆதாரத்தை. ஒரு ஆதாரத்தை சொல்லி அதற்கு உலகத்திலே பெருங்கூட்ட மக்கள் ஆதரவு கொடுக்கிறார்களா? இப்போ உலகம் முழுவதும் ஏறக்குறைய ஒரு 280 கோடியிலிருந்து 300 கோடி மக்கள் வரைக்கும் கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. எல்லா கத்தோலிக்க மக்கள், எல்லா சபை பிரிவுகளையும் சேர்த்து. அப்படி இருக்கிற பொழுது அவ்வளவு பெரிய கூட்ட மக்கள் கிறிஸ்துவனுடைய பண்டிகை கொண்டாடும் போது ஒரு சிறு கூட்டம் உங்களுக்கு ஏன் குழப்பம் வருகிறது என்று கேட்கிறேன். ஆகவே இந்த குழப்பத்துக்கெல்லாம் இடம் கொடாம சபை ஆசரிக்கிறதை ஒத்துக்கொண்டு நாம கிறிஸ்துவனுடைய பிறப்பின் நாளை சந்தோஷமாக கொண்டாடுவோம். அவர் பிறந்தது உண்மை. இன்னொன்று சம்பவத்தையும் சொல்லிட்டு நான் இதை நிறைவு செய்ய விரும்புகிறேன். இப்போ என்னுடைய பிறந்த நாள் ஏப்ரல் 25ஆம் தேதி. சர்டிஃபிகேட்டில் அப்படிதான் இருக்குது. ஆனால் எங்கள் அம்மாட்ட கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, நீ மே மாதம் 3ஆம் தேதி பிறந்தப்பான்னு சொல்லுவாங்க. இப்போ ஏமா மே மாதம் 3ஆம் தேதி பிறந்தேன்னா என் சர்டிஃபிகேட்டில் ஏப்ரல் 25 போட்டிருக்குன்னு கேட்கும்போது எங்கள் அம்மா சொன்னாங்க, அது உன்னை ஸ்கூலில் சேர்க்கும் போது அந்த வாத்தியார் குத்து மதிப்பாக உன்னை போட்டு விட்டாருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம குத்து மதிப்பாக வாத்தியார் போட்டாலும் சர்டிஃபிகேட் படி அது எதுவோ அதுதான் பேசும். அதே போல் எனக்கே 2 பிறந்த நாள் இருக்கிறது போல சொல்லும்போது, அப்போ உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் பிறந்த நாளை குறித்து குழப்பங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த குழப்பத்துக்கு இடம் கொடாம நாம் சபை ஒழுங்கு பண்ணி அதை ஆசரிக்கிறதை இணைந்து கடைபிடிக்கும் போது ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். இது என்னுடைய கருத்து. இதில் உங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்கலாம், பல்வேறு எண்ணங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கலாம். அது அவரவருடைய உரிமை, அதிலே நான் தலையிட விரும்பலை. ஆனால் டிசம்பர் 25ஆம் தேதி உலகமெல்லாம் சபைகள் ஆசரிக்கிற பொழுது அதையும் நாம் ஆசரிப்பதிலே தவறு இல்லை என்று சொல்லி இதில் குழப்பத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. நாம் ஆண்டவருடைய நாமத்தை, அவர் பிறந்தது உண்மை, வளர்ந்தது உண்மை, வாழ்ந்தது உண்மை, மரித்தது உண்மை, உயிரோடு எழுந்தது உண்மை. அது ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிற நாள். அதைத்தான் பண்டிகை நாளாக ஆசரிக்கிறோம். அவை இந்த பண்டிகை நாளிலே குழப்பம் இல்லாமல், இப்படிப்பட்ட குழப்பவாதிகளுக்கு இடம் கொடாம மகிழ்ச்சியோடு பண்டிகை ஆசரிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. மீண்டும் சந்திப்போம்.